Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் ஒரு ப்ளாக் வீடியோ தான் காட்ட போகிறேன். மரங்களெல்லாம் பாருங்கள், இப்போ துளுத்து வந்து கொண்டு இருக்குது. காலையில் வியூ வந்து இப்படித்தான் இருக்குது. காலையில கிட்டத்தட்ட 11 o'clock ஆகுது. 11 o'clock பிறகு தான் நான் ப்ளாக் எடுக்க ஆரம்பிக்கிறேன். வாங்க ப்ளாக்குள்ளே போகலாம். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடித்ததுக்கு பிறகு அரிசிக்கு வந்து தண்ணி வச்சுருக்கிறேன். அதை கொதிச்சு கொண்டு இங்கால இன்றைக்கி சமையலுக்குரிய சாமான்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்ன சமைக்கணுமோ அதுகளுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கால சிக்கன் தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இன்றைய சமையல். என்ன சமைக்கிறேன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். இனி வந்து இப்போ 11 o'clock ஆயின முடிவாக ஏதாவது ஃப்ரூட் சாப்பிடணும். ஃப்ரூட் சாப்பிட போகிறேன். இன்றைக்கு கொஞ்சம் மொழிமினது லேட்டாக போயிட்டு இன்றைக்கு வந்து பப்பாயா தான் சாப்பிட போகிறேன். எப்பயுமே பப்பாயாவில் வந்து சீட்ஸ் இருக்கிற பழமாக சாப்பிட்றது தான் நல்லது. இப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ப்ளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். ஒரு அடுப்பில் சோறு கொதிச்சு கொண்டு இருக்குது. மற்ற அடுப்பில் வந்து அவரைக்காய் வர செய்கிறதுக்கு தாய்ச்சி வச்சுருக்கிறேன். இங்கால இந்த அடுப்பில் முட்டையை அவிக்க போட்டிருக்கிறேன். வாங்க இப்போ avarakkaiporiyal வந்து எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டி சூடாயினது பிறகு ஆயில் ஆட் பண்ணுறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சூடாயினோன்னு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். ஒரு செத்தல் மிளகாய் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செத்தல் மிளகாய் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இப்போ இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினது பிறகு பார்ப்போம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினது பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூளை வந்து வெங்காயத்துக்கு மேலே தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். சட்டியில் டிரெக்டாக ஆட் பண்ணினோம்னா கருகி போயிடும். இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணி படி வெட்டி கழுவி வச்சுருக்கிற பீன்ஸ் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூளை நீங்கள் பீன்ஸ் ஆட் பண்ணி போட்டும் ஆட் பண்ணலாம். அது எல்லாமே உங்களோட விருப்பம் தான்.
இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுவேன். தேவையான அளவுக்கு உப்பு கல்லை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவேன். அவரைக்காய் வந்து வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு அவரைக்காயை வேக வைப்போம். முட்டை வந்து வெந்துட்டு முட்டை இறக்கிட்டு முட்டையோட அடுப்பில் அவரைக்காயை மாற்றிட்டு இறைச்சி குழம்புக்கு சட்டி வைக்க போகிறேன். பீன்ஸை பிங்கால மாற்றி வச்சுட்டு பீன்ஸ் வச்ச அடுப்பில் சிக்கனுக்கு சட்டியை வச்சிருக்கிறேன். சோறும் வெந்துட்டு இனி சோறை வடிக்க போகிறேன். பீன்ஸ் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். chickencurry செய்கிறதுக்கு சட்டி சூடாக இருந்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். 3 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சியில் சின்ன நான் பிச்சி ஆட் பண்ணியிருக்கிறேன். 3 கிராம்பு, ஒரு பெரிய துண்டு கருவாப்பட்டையை சின்ன நான் உடைச்சி அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு நெட்டு கருவேப்பிலை நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஸ்லைஸாக கட் பண்ணின வெங்காயம் வந்து ஒரு மீடியம் வெங்காயம் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் வதங்கும் வரையும் வதக்கி விடுவேன். வெங்காயம் வதங்கினது பிறகு 2.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். சிக்கனை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணுறேன். சிக்கனை ஆட் பண்ணினது பிறகு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு கல் தான் ஆட் பண்ணுறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணுறேன் பச்சையாகவே. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்க இப்போ நல்லா பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ பாய்லர் சிக்கன் வடிவாக உருளைக்கிழங்கு சிக்கனோடைய வேக போடுறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணுறேன்.
உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி தேசிக்காய் புளி ஆட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு பாதி தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். பிறகு தேவையான ஆட் பண்ணுவேன். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுற வடிவாக நாங்கள் ஆல்ரெடி இப்படி ஆட் பண்ணினோம்னா உருளைக்கிழங்கு கரியாமல் இருக்கும். அதுக்காகத்தான் தேசிக்காய் புளி எப்படி ஆட் பண்ணுறது. மற்ற பாய்லர் சிக்கனும் கரையாமல் வடிவாக துண்டு துண்டாக முழுசாகவே இருக்கும். சிக்கன் வந்து வேறு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு சிக்கன் உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வேகட்டும். இது சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த chickencurry ருசியும் வந்து நல்லா தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் தேசிக்காய் புளி பத்தாமல் இருந்தது, அதால் இன்னொரு துண்டு பாதி தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். ஒரே மாதிரி chickencurry செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து சாப்பிட வேண்டியது தான். நல்லா ஒருக்கா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி போட்டு இனி மூடியை போட்டு இதை கொதிக்க வைப்போம். உங்களுக்கு தண்ணி கூட வேணுமெண்டா, குழம்பு கூட வேணுமா இருந்தால் நீங்கள் தண்ணியை கூட ஊற்றுங்க. நான் அதுக்கு பால் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ இப்படியே மூடியை போட்டு இதை கொதிக்க வைக்க போகிறேன். பீன்ஸ் வந்து நல்லா வெந்து வந்துட்டு தண்ணியும் வற்றி வந்துட்டு பீன்ஸ் அடுப்பை வந்து நான் குறைச்சி தான் வச்சுருந்தது. பீன்ஸ் வரைக்கும் கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். ஒரு துண்டு தேசிக்காய் புளியும் ஆட் பண்ணுறேன். ஆருக்கெல்லாம் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நேரம் டயபெட்டிக் வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றது நீங்கள் அப்படி வந்திருந்தால் என்னென்ன இதுகள் ஃபாலோ பண்ணினீங்கன்றதையும் சொல்லுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணினோம்னா அவரைக்காய் வரையும் வந்து ரெடி. என்னோட குட்டி ஹெல்ப்பர் இவர் தான். எக்க கொடுத்த நான் தோலை உடைச்சி தர சொல்லி உடைச்சி எடுத்துட்டார். குக்கும்பர் சலாடுக்கு குக்கும்பர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி மற்றது வெங்காயமும் கட் பண்ணினது இருக்குது, அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். என்னடா ஒரே குக்கும்பர் சலாட் தான் சாப்பிட்றான்னு நினைக்காதீங்க. இதில் வந்து சுகர் இல்லாதபடிவாக கூட இதை எடுக்கிறேன் நான். மற்றது சலாட்டும் எனக்கு கூட பிடிக்கும், அதால் இதை எடுத்துருக்கிறேன். இதோடையே தயிரும் உப்பும் ஆட் பண்ணணும். தேவையான அளவு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜோக்கட் ஆட் பண்ணுறேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணினோம்னா ஹெல்த்தியான குக்கும்பர் சாலட் ரெடி. இதோட நீங்கள் ஆப்பிள் கட் பண்ணி போடலாம். பாயில் பண்ணின எக்கை கூட சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டு சாப்பிடலாம். என்ன பிடிக்குமோ அதை இதோட ஆட் பண்ணி நாங்கள் சாப்பிடலாம். சாலட்டும் இப்போ ரெடி. சிக்கன் குழம்பு அப்போ பார்ப்போம். நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பார்த்தீங்களா, எல்லாம் துண்டு துண்டாக இருக்குது. உப்பு புளி எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. சிக்கனும் வந்துட்டு இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் அடுப்பை குறைச்சி வைக்கிறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, நான் ஆட் பண்ணல. ஆனால் கொத்தமல்லி ஆட் பண்ணாட்டிக்கும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். சமைச்ச சட்டி பானைகளையும் கையோடையே கழுவி சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து மகனை வந்து குளிப்பாட்டிட்டு சாப்பாடு கொடுக்க வேண்டியது தான். இன்றைக்கி என்னோடய லஞ்ச் மெனு வந்து சுட சுட சிவப்பு குத்தரிசி சோறு, அவரைக்காய் வர, அவிச்ச முட்டை, குக்கும்பர் சாலட், சிக்கன் குழம்பு உருளைக்கிழங்கு போட்டு. இதுதான் இன்றைக்கி என்னோடய லஞ்ச் மெனு. பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.